பார்த்து பேசு யாருக்கும் படாமல் பேசு இல்லை என்றால் உன்மேல் விழும் ஒரு கேசு அந்த கேசுக்கு நீ அழனும் பீசு மொத்தத்தில் உன் குடும்பத்துக்கே போயிடும் பீசு. காலம் மாறிடுச்சே, கலிகாலம் முத்திடுச்சே. ஏன் என்று கேட்டால் என்னை அடித்து விட்டான் என ஊதி பெருக்கும் சமூக வலைத்தளங்கள். உதவி செய்து அதை ஊருக்கே போட்டுக்காட்டும் சில கீழ்த்தரமான மனிதர்களுக்கு தெரியுமா? எத்தனை அனாதை இல்லங்கள் ஆதரவற்ற அபலைகளை பராமரிக்கும் விளம்பரமற்ற அன்னை தெரசாக்கள் உள்ளனர் என்று. பொது இடத்தில் பார்த்து பேசு இல்லை என்றால் உன் முகம் பொது சொத்தாகிவிடும் வலைத்தளத்தில். பச்சிளங்குழந்தைகளை கடத்திக் கொண்டு சென்று விற்கும் கும்பலகள் வலைதளத்தில் பேசுபொருளாய் ஆனதில்லை. தான் பெற்று வளர்த்த குழந்தை கை தவறி கீழே விழுந்ததை படம் எடுத்து உலகம் முழுவதும் பேசுபொருளாக்கி ஒரு உயிர் பிழைத்து அனாதையாகி போன அந்த பிஞ்சை எத்தனை நாள் நினைவில் வைத்திருப்பர். பார்த்து பேசு யாருக்கும் படாமல் பேசு இல்லை என்றால் உன்மேல் விழும் ஒரு கேசு அந்த கேசுக்கு நீ அழனும் பீசு மொத்தத்தில் உன் குடும்பத்துக்கே போயிடும் பீசு.